நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் ராஜ வசிய திலகம் தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசிய மை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ராஜ வசிய திலகம் எளிதாக தயார் செய்வதற்கு தேவைப்படக்கூடிய மூலிகைகள்: செம்முள்ளி மூலிகையின் வேர், சிகப்பு கற்றாழை மூலிகையின் வேர், சிகப்பு சாரணை மூலிகையின் வேர். இந்த மூன்று மூலிகைகளின் வேர்கள் தேவைப்படுகின்றன. இந்த மூன்று மூலிகைகளுக்கும் முறைப்படி காப்பு கட்டி படையலிட்டு தூபதீபம் காட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி இந்த மூலிகைகளை ஆணிவேர் அறாமல் பறித்து எடுத்து வந்து உலர வைத்து கருக்கி வரக்கூடிய சாம்பலுடன் சுத்தமான புத்துத்தேன் கொண்டு திலகமாக இட்டுக்கொண்டு நீங்கள் வெளியில் செல்லும் பொழுது உங்களுக்கு ராஜவசியம் ஏற்பட வேண்டுமென்றால் இந்த ராஜவசிய திலகம் வைத்து செல்லக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக காலையில் ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக சுத்தபத்தமாக குளித்து முடித்த பிறகு மனதில் ஒரே சிந்தனையுடன் ராஜவசிய மந்திரத்தை தொடர்ந்து ஆயிரத்தெட்டு முறை சொல்லிவிட்டு இந்த ராஜவசிய திலகத்தை நீங்கள் இட்டுச் செல்லும் பொழுது உங்களுக்கு ராஜவசியம் என்பது வெகு எளிதாக ஏற்பட்டுவிடும். நீங்கள் பார்க்க செல்லக்கூடிய பெரிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு கட்டுப்பட்டு உங்களுடைய விருப்பப்படி நடந்து கொள்வார்கள். இந்த ராஜவசிய திலகத்தை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் எக்காரணத்தை கொண்டும் பெண்களை மயக்குவதற்காகவோ தவறான முறையில் பயன்படுத்துவதற்காகவோ உடல் சுகத்தை பெறுவதற்காகவோ இந்த ராஜவசிய திலகத்தை தயார் செய்து பயன்படுத்தக்கூடாது. நல்ல முறையில் ஆக வேண்டிய வேலைகளுக்காக இதை பயன்படுத்தி கொள்ளலாம். நல்ல பலன், உடனடி பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ராஜவசிய திலகம் தயார் செய்ய தேவைப்படக்கூடிய மூலிகைகள் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கும் அன்பர்கள் செய்து பார்த்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். ராஜவசிய திலகம் தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.